நீங்க எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்க? அருணே, நீயே ஓபன் பண்ணி பாரு. என்ன கிஃப்டா இருக்கும்? அருண் அண்ணே, கிஃப்ட் ஓபன் பண்ணி பாருங்க. ஓபன் பண்ணி பாருங்க. Wow, photo. அருணே, எங்களோட கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருக்கா? பூமாரி, இந்த போட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களே, நீங்க எல்லாரும் சேர்ந்து அருணுக்கு இந்த போட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்தீங்க. ஆமா தே, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் ரெடி பண்ணி அருணுக்காக இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்தோம். எத்தே, இந்த கிஃப்ட் நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. எங்க அருணுக்கு இந்த மாதிரி போட்டோலாம் ரொம்ப பிடிக்கும். அருணே, உனக்கு இந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா? ஆமா சுகன், எனக்கு இந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. போன வாரம் உன்கிட்ட போட்டோ எதுக்கு வாங்கிட்டு போனோம்னு இப்ப தெரிஞ்சுதா உனக்கு? ஆமா ஜெய், இந்த போட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணதுக்கு தான் என்கிட்ட இருந்து போட்டோ வாங்கிட்டு போனீங்களோ? ஆமா. அருண் அண்ணே, இந்த போட்டோல உங்க தலைக்கு மேல கிரீடம்லாம் வச்சிருக்கு. ஆமா நிஷா குட்டி, அழகா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே. அருணே, போன வருஷம் எங்க நிஷா குட்டி பர்த்டேக்கும் அவ தலையில இந்த மாதிரி கிரவுன் வச்சிருந்தாங்க, அதனால தான் கண்டுபிடிச்சிட்டா. அப்படியே நிஷா குட்டி? ஆமா அண்ணே, என் தலையிலயும் பர்த்டேக்கு இப்படி வச்சிருந்தாங்க.
கமலா, பிள்ளைங்க கிஃப்டா கொண்டு வந்த அந்த போட்டோ ஃப்ரேம ஹால்ல மாட்டி வை, ரொம்ப அழகா இருக்கும்.
சரிங்க, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
சரி, பிள்ளைங்களுக்கு கேக்கு ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வா.
சரிங்க. Happy birthday to you, happy birthday to you. யார் இது? ஆளையே காணல, வெறும் ஹாப்பி பர்த்டே சவுண்ட் மட்டும் வருது. Happy birthday to dear Arun தம்பி. அருண் தம்பியா? யார் இது? ஹாப்பி பர்த்டே டு டியர் செல்லக்குட்டி. ஐ, ஷாலினி அக்கா. ஷாலினி அக்கா, ஷாலினி எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கேன் சித்தி. இங்க வாரேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ ஃபோன் பண்ணி சொல்லவே இல்ல. அருணுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ல, அதனால தான் நான் சொல்லாம வந்தேன். சரி மக்கா, நீ மட்டும் தனியாவா வந்த? ஆமா சித்தி, நான் மட்டும் தான் வந்தேன். அம்மா நாளைக்கு வருவாங்க. அப்படியா மக்களே, சரி சரி. ஷாலினி அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பூமாரி, நீ எப்படி இருக்கா? நானும் நல்லா இருக்கேன்க்கா. உங்க அக்கா பிரியா தர்ஷினி எல்லாம் ஊருக்கு வரலையா? எங்க ரெண்டு அக்காவுக்கும் அரையாண்டு பரீட்சைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லீவுக்கு இங்க வருவாங்க. அப்படியா, சரி சரி. ஷாலினி அக்கா, ஈ சுபி செல்லக்குட்டி, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சரி, அருண் அண்ணனுக்கு இந்த பர்த்டே கேக்கை கொடுத்துடலாமா? சரிக்கா. செல்ல தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே. Thank you Shalini அக்கா. நீங்க என் பர்த்டேக்கு வரலன்னு ரொம்ப கவலையா இருந்தேன். அதான் அக்கா வந்துட்டேன்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குக்கா.
இந்த அருண், உன் பர்த்டேக்காக அக்கா நானே செஞ்ச கேக். Thank you Shalini அக்கா. உனக்கு ரெயின்போ கேக்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் அக்கா இந்த டிசைன்ல செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஷாலினி அக்கா, இந்த கேக் நீங்களா செஞ்சீங்க? ஆமா கீர்த்தி, இந்த கேக் நான் தான் செஞ்சேன். கேக் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குக்கா. தேங்க்ஸ்மா. ஷாலினி அக்கா, என் பர்த்டேக்கும் எங்க அப்பா இதே மாதிரி ரெயின்போ கேக் தான் வாங்கி தந்தாங்க. அப்படியே பூமாரி? ஆமாக்கா. சரி மக்களே, எல்லாரும் அந்த ரூம்ல போய் உட்காருங்க, நான் கேக் எல்லாம் எடுத்துட்டு வரேன். சரிக்கா. ஷாலினி அக்கா, நான் இந்த Dress மாத்திட்டு வரட்டுமா? யாருனே, இன்னைக்கு உனக்கு பர்த்டேல புது Dress தான் போட்டிருக்கணும். இவ்வளவு நேரமும் புது Dress தானக்கா போட்டிருந்தேன், அப்புறம் எதுக்கு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுதா? இப்ப நான் கேக் சாப்பிடும்போது கேக்கெல்லாம் சட்டையில ஆயிரும்க்கா, அதனால தான் சொல்லுதேன் நான் போய் Dress மாத்திட்டு வரேன். ஆமா ஷாலினி, அருணு கேக் சாப்பிடும்போது எல்லா கேக்கெல்லாம் சட்டையில அழுக்காக்கிருவான். அருண் இன்னும் மாறவே இல்ல சித்தி. ஆமா மக்கா, என்ன செய்ய, இன்னும் வளரும் போது சரியாயிருவான் சித்தி. ஆமாமா, நான் அடுத்த வருஷம் இதே மாதிரி பர்த்டே கொண்டாடும் போது என் சட்டையில கேக் ஆக்க மாட்டேன். சரி மக்களே, நீ போய் Dress மாத்திட்டு வா. சித்தி, பிள்ளைங்களுக்கு நான் கேக் எல்லாம் கொடுக்கேன். சரி மக்கா, நான் எடுத்து வைக்க, நீ பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடு. சரிங்க சித்தி. போ அருணே, போய் Dress மாத்திட்டு வா. சரிக்கா. பூமாரி, இந்த கலர் கலரான சேர் ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா கீர்த்தி, ரொம்ப அழகா இருக்கு. இந்த பொம்மை ஸ்டிக்கர்லாம் செவுத்துல அழகா ஒட்டி வச்சிருக்காங்க பாத்தியா? ஆமா சமீரா, பாக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அருணே, இந்த கலர் கலரான சேர் உங்க அப்பாவா வாங்கி கொடுத்தாங்க? ஆமா பூமாரி, எங்க அப்பா தான் வாங்கி கொடுத்தாங்க. இந்த சேர் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அருண் அண்ணே, எங்க வீட்லயும் இந்த மாதிரி குட்டி சேர் இருக்கு. அப்படியா நிஷா குட்டி? ஆமா அருண் அண்ணே, நிஷா வீட்ல ஆரஞ்சு கலர்ல குட்டி சேர் இருக்கு. அதுல நாங்க உட்கார்ந்து விளையாடுவோம். அப்படியா? ஆமா, நாங்க அந்த சேர்ல உட்கார்ந்து சாஞ்சி சாஞ்சி விளையாடுவோம். சரி நிஷா குட்டி. எங்க வீட்ல அந்த மாதிரி கலர் சேர் எல்லாம் இல்ல. அடுத்த வாரம் பரீட்சை முடிஞ்சு லீவு விடுவாங்கல்ல, அப்ப எங்க அப்பா கிட்ட சொல்லி இதே மாதிரி சேர் எல்லாம் வாங்கணும். இந்தாங்க மக்களே, எல்லாரும் கேக் சாப்பிடுங்க. கீர்த்தி, கேக் ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல? ஆமா பூமாரி, ரொம்ப டேஸ்டா இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆமா, எனக்கும் அப்படித்தான் இருக்கு. ஷாலினி அக்கா, கேக் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அப்ப நிஷா குட்டிக்கு இன்னொரு பீஸ் கேக் எடுத்துட்டு வரட்டுமாமா? வேண்டாம்க்கா, எனக்கு இந்த ஒரு பீஸ் கேக்கே போதும். நிறைய கேக் சாப்பிட கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லிருக்காங்க. ஆமா ஷாலினி அக்கா, கேக் நிறைய சாப்பிட்டா வயிறு வலிக்கும்னு எங்க சுகன்யா அத்தை சொல்லிருக்காங்க. அப்படியா? ஆமா. சரி சாப்பிடுங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து அருணுக்கு போட்டோ ஃப்ரேம் gift கொடுத்தீங்கல்ல? ஆமாக்கா. அதே மாதிரி நான் உங்க எல்லாருக்கும் ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன். ஷாலினி அக்கா, எங்க எல்லாருக்குமா நீங்க gift வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆமா அருண், உங்க எல்லாருக்கும் நான் gift வாங்கிட்டு வந்திருக்கேன். ஷாலினி அக்கா, எனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஆமா, நிஷா குட்டி சுபி செல்லத்துக்கும் அக்கா gift வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன கிஃப்ட்னு பார்க்கலாமா? பார்க்கலாம். டன் டடை. Wow, clay. Poomari, Shalini அக்கா நம்ம எல்லாருக்கும் கலர் கலரான க்ளே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆமா கீர்த்தி, நம்ம எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த கலர் கலரான க்ளே பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும். Wow, super. உங்க எல்லாருக்கும் இந்த கலர் க்ளே பிடிக்குமா? ஆமாக்கா, எங்க எல்லாருக்கும் இந்த கலர் க்ளே ரொம்ப பிடிக்கும். சரி இந்தாங்க. Thank you கா. பரவாயில்ல பூமாரி. கீர்த்தி, இந்த க்ளே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? இதுல கலர் க்ளே, அப்புறம் 4 ஷேப்ஸ், அப்புறம் இதுல ஒரு லோலரும் இருக்கு. ரெண்டு பேரும் எதுக்கு சிரிக்கிய? நீ ரோலருக்கு என்ன சொன்ன? என்ன சொன்னேன்? ரோலர்னு தானே சொன்னேன். இல்ல கீர்த்தி, நீ ரோலருக்கு லோலர்னு சொன்ன. தெரியாம அப்படி சொல்லிட்டேன், அதுக்கு ரெண்டு பேரும் சிரிப்பீங்களா? சரி பூமாரி, இப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன், அத நீ திருப்பி சொல்லு பாப்போம். சரி என்னன்னு சொல்லு. ரெட் லாரி ப்ளூ லாரி சொல்லு. ரெட் லாரி ப்ளூ லாரி சொல்லிட்டேன். இப்படி இல்ல, ஃபாஸ்டா சொல்லு. Red lorry blue lorry, red lorry blue lorry. இன்னும் ஃபாஸ்டா சொல்லு. Red lorry blue lorry, red lorry blue lorry, red lorry blue lorry. நான் தப்பா சொல்லிட்டேன்னு தானே ரெண்டு பேரும் சிரிக்கீங்க. நான் தப்பா சொல்லும்போது நீ சிரிச்சல்ல, அதனால தான் நானும் சிரிச்சேன். நான் ஸ்லோவா சொல்லும்போது கரெக்டா தானே சொன்னேன், ஃபாஸ்டா சொல்லும்போது தப்பு தப்பா சொல்லிட்டேன். Red lorry blue lorry, red lorry blue lorry. Poomari அக்கா, இந்த கிளேல எனக்கு பொம்மை செஞ்சு தாங்க. இப்ப வேண்டாம் நிஷா குட்டி, அக்கா வீட்ல போய் உனக்கு பொம்மை ஃப்ளவர் எல்லாம் செஞ்சு தரேன். எனக்கு இப்பவே இந்த கிளேல பொம்மை செஞ்சு தாங்க. நிஷா குட்டி அழக்கூடாது, அக்கா வீட்ல போய் பொம்மை செஞ்சு தரேன்னு சொல்லுவேன்ல. எனக்கு இப்பவே பொம்மை செஞ்சு தாங்க. நிஷா குட்டி ஏன் மக்களே அழுதுகிட்டு இருக்கா? பூமாரி அக்கா இந்த கிளேல எனக்கு பொம்மை செஞ்சு தர மாட்டேக்கா. ஷாலினி அக்கா, நான் வீட்ல போய் நிஷா குட்டிக்கு பொம்மை ஃப்ளவர்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லுவேன்க்கா. அவ கேட்க மாட்டேக்கா, இப்பவே அவளுக்கு பொம்மைலாம் செஞ்சு கொடுக்கணுமா? நிஷா செல்லம், அழக்கூடாது மக்களே. அக்கா உனக்கு பொம்மை செஞ்சு தரட்டுமா? சரிக்கா, நீங்க எனக்கு பொம்மை செஞ்சு தாங்க. நிஷா குட்டிக்கு எந்த பொம்மை பிடிக்கும்? ஷாலினி அக்கா, எனக்கு டெடி பியர்னா ரொம்ப பிடிக்கும். சரி, அப்ப டெடி பியர் செய்யலாமா? சரிக்கா. ஏ, சூப்பரா இருக்கு டெடி பியர் பொம்மை. நிஷா குட்டி, இந்தாங்க, பிள்ளைக்கு கிளேல டெடி பியர் பொம்மை செஞ்சாச்சு. ஷாலினி அக்கா, இந்த டெடி பியர் பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஷாலினி அக்கா, எனக்கும் இதே மாதிரி டெடி பியர் பொம்மை செஞ்சு தாங்க. சரி சுபி, அக்கா செஞ்சு தரேன். சரிக்கா. இந்த சுபி, உனக்கும் டெடி பியர் பொம்மை செஞ்சாச்சு. வாவ், சூப்பரா இருக்குக்கா. ஷாலினி அக்கா, எனக்கு கேட்டர் பில்லர் அப்புறம் பட்டர்ஃப்ளை எல்லாம் செஞ்சு தாங்கக்கா. சரி பூமாரி, செஞ்சு தரேன். சரிக்கா. இந்த பூமாரி, நீ கேட்ட கேட்டர் பில்லர். வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பட்டர்ஃப்ளை. வாவ், பட்டர்ஃப்ளை ரொம்ப சூப்பரா இருக்கு. பூமாரி, இங்க பாரு, ட்ரீ செஞ்சிருக்கேன். வாவ் ஷாலினி அக்கா, மரம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஷாலினி அக்கா, அந்த மரத்துக்கு மேல இந்த கலர் கலரான பட்டர்ஃப்ளைய வைக்கலாமா? சரி பூமாரி, அப்படி வச்சா இன்னும் அழகா இருக்கும். சரிக்கா. இப்ப ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? இந்த பட்டர்ஃப்ளை மரத்துக்கு மேல பறந்து பறந்து போகும். நிஷா குட்டி, இந்த பட்டர்ஃப்ளை கிளேல செஞ்சது, அதனால இது பறந்து போகாது, அப்படியே மரத்துக்கு மேலதான் உட்கார்ந்திருக்கும். ஆமா ஷாலினி அக்கா, இங்க பாருங்க, நான் கிளேல ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கேன். வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு அருண். அருண் அழகா ரெயின்போ மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கான். அருண் அண்ணே, இந்த ஐஸ்கிரீமை நீங்க சாப்பிட்றாதீங்க. சாப்பிட மாட்டேன் சுபி, ஏன்னா இது கிளே. ஆமா, இது கிளேல செஞ்ச பொம்மை ஐஸ்கிரீம், அதனால இத சாப்பிடவே கூடாது. ஆமா, இத சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டா அப்புறம் அவ்வளவுதான், ஆஸ்பத்திரியில போய் பெரிய ஊசியா போட வேண்டியதுதான். ஷாலினி அக்கா, நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம். சரி மக்களே, அக்கா கூட பார்த்து போயிட்டு வாங்க. ஷாலினி அக்கா, நீங்களும் எங்க வீட்டுக்கு வரணும். சரி நிஷா குட்டி, அக்கா நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன். சரிக்கா.